அரும்பு மீசையோடு குறும்பு பையனாய் சினிமாவில் அறிமுகமாகி அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தில் கடற்கரை மணலில் கவிதையாய் காதலித்து முதல் படத்திலேயே காவியம் படைத்த காதல் நாயகன். 80ஆம் ஆண்டு முதல் 2000 ஆண்டு வரை 30 வருடங்கள் கதாநாயகனாக கோலோச்சிய இளைஞர்களின் இளம் நாயகன், கல்லூரி பெண்களின் கனவு நாயகன். அவர் பேசும் மழலை போன்ற தமிழ் பேச்சு ரசிகர்களை குழந்தை போல் கொஞ்சியது போல் இருந்தது. பசும்பால் வடியும் முகம் கொண்ட தமிழ் சினிமாவின் ஒரே அழகன். மௌன ராகத்தின் ரவுடி, அக்னி நட்சத்திரத்தின் நெருப்பு, பொன்னுமணியின் விவசாயி, அமரனின் மறவன், நகரங்கள் முதல் சிறிய கிராமங்கள் வரை சோழ பேரரசு போல் ரசிகர்களை உருவாக்கி ஆண்ட pandiya nattu thangam, Navarasa nayagan Karthik அவர்கள் 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் நாள் சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தையார் மிக பெரும் முன்னணி நடிகரான முத்துராமன் ஆவார். இவரின் தந்தை முத்துராமன் அவர்கள் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், எம்ஜிஆர் போன்ற மிக பெரும் நடிகர்கள் கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்த காலத்தில் இவரும் அவர்களுக்கு நிகரான கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்தார். அவரின் வாரிசான நடிகர் கார்த்திக் அவர்கள் 1981ஆம் ஆண்டு இயக்குனர் பாரதி ராஜா அவர்களின் அலைகள் ஓய்வதில்லை என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அவர் அறிமுகமான முதல் படமே மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அலைகள் ஓய்வதில்லை திரைப்படம் கல்லூரி மாணவர்கள் முதல் கிராமத்து மனிதர்கள் வரை அனைவருக்கும் போய் சேர்ந்தது. மிகப்பெரிய புகழை கார்த்திக் அவர்களுக்கு பெற்றுத்தந்தது. அதனால் அவர் நடித்த அடுத்தடுத்த படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. தமிழ் சினிமாவின் முக்கியமான கதாநாயகனாக வளர்ந்ததோடு முக்கியமான வியாபார ரீதியாக வெற்றி பெறக்கூடிய கதாநாயகன் வலம் வந்தார். கமல், ரஜினிக்கு நிகராக போட்டி நடிகராக உருவானார். 1987ஆம் ஆண்டு வெளியான வண்ண கனவுகள் என்ற திரைப்படம் மேலும் அவருக்கு இன்னொரு கட்டத்தை வெற்றியை கொடுத்தது. தமிழ் சினிமாவில் இன்னொரு கட்டத்துக்கு தாண்டுவதற்கு அந்த படம் அவருக்கு பெரிய உதவியாக இருந்தது. 1988ஆம் ஆண்டு அவர் தெலுங்கு திரைப்படமான அபிநந்தனா என்ற திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதால் அந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகர் என்ற நந்தி சிறப்பு நடுவர் விருதை பெற்றார். அதன் பிறகு 1988ஆம் ஆண்டு அக்னி நட்சத்திரம், 1989ஆம் ஆண்டு வருஷம் 16, 1990ஆம் ஆண்டு இதய தாமரை, அதே 1990ஆம் ஆண்டு கிழக்கு வாசல், 1991ஆம் ஆண்டு கோபுர வாசலிலே போன்ற அனைத்து திரைப்படங்களும் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றன.
கிராமங்களில், நகரங்களில் பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்ட படங்களாக கார்த்திக் நடித்த அனைத்து படங்களும் இருந்தன. அதற்கு காரணம் நடிகர் கார்த்திக் அவர்கள் கதைகளை தேர்ந்தெடுப்பதில் கை தேர்ந்தவர். தொடர்ந்து 1992ஆம் ஆண்டு அமரன் என்ற அதிரடி திரைப்படத்தில் நடித்தார். குழந்தை முகத்தோடு காதல் நாயகனாக வலம் வந்த கார்த்திக் அமரன், பொன்னுமணி போன்ற திரைப்படங்களில் அதிரடி நாயகனாக மாறினார். இதுவும் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றன. இந்த திரைப்படத்தில் ஒரு அனாதையாக நடித்திருப்பார். அவர் இறுதியில் டானாக மாறுவார். இந்த படம் வெளியான போது அது பல எதிர்பார்ப்புகள் கீழ் வெளியானது. இருப்பினும் கார்த்திக் பாடிய பாடல் பெரும் ஆவேசமாக மாறியது. ஆதித்யன் இசையமைத்த சூப்பர் ஹிட் பாடல்களில் ஒன்றான வெத்தலை போட்ட சோக்குல என்ற பாடல் கார்த்திக்கின் டயலாக் டெலிவரியை ஒத்த அவரது சிக்னேச்சர் ஸ்டைலில் கார்த்திக் பாடினார். இந்த பாடல் அந்த படத்துக்கு மிக பெரும் முன்னோட்டமாக வெற்றியாக அமைந்தது. 1992ஆம் ஆண்டு மீண்டும் பாரதிராஜா இயக்கத்தில் நாடோடி தென்றல் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படமும் அவருக்கு இன்னொரு கட்டத்தை தந்தது. இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அதன் பிறகு 1993ஆம் ஆண்டு பொன்னுமணி திரைப்படத்தில் வித்தியாசமான கெட்டப்பில் நடித்திருப்பார். அதற்கு முன்பு வரை அவர் நடித்த திரைப்படங்களில் பெரிய கெட்டப் சேஞ்ச் இருக்காது.
மீசை.
ஆனால் முதன் முதலில் பொன்னுமணியில் பாரதி மீசை வைத்து நடித்தார். இது அந்த கெட்டப் அவருக்கு பொருத்தமாக இருந்தது. குழந்தை முகம் கொண்ட கார்த்திக்கு பாரதி மீசை எப்படி பொருந்தும் என்ற விமர்சனம் இருந்தாலும் திரைப்படத்தில் பார்க்கும்போது பொருத்தமாக இருந்தது. இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. காதல் ஹீரோ என்பதை தாண்டி கமர்ஷியல் ஹீரோ என்ற இன்னொரு கட்டத்தை எட்டியது. இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு 4வது பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. பின்னர் 1994ஆம் ஆண்டு நடிகை விஜயசாந்தியுடன் இணைந்து மக ராயுடுவில் தெலுங்கு படத்தில் இணைந்து நடித்தார். இந்த படமும் பெரிய வெற்றியை பெற்றது. இந்த காலகட்டத்தில் 1995ஆம் ஆண்டு மருமகன், சக்கரவர்த்தி, நந்தவனத்தேரு மற்றும் தொட்டாசினிங்கி போன்ற படங்களில் தொடர்ந்து நடித்தார். அனைத்து படங்களும் பெரிய வெற்றியை பெற்றன. 1996ஆம் ஆண்டில் கிழக்கு முகம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அந்த படமும் அவருடைய கெட்டப் கேரக்டர் பெரிதும் பேசப்பட்டது. இதுவரை காதல் திரைப்படங்களிலும் கமர்ஷியல் திரைப்படங்களிலும் சீரியஸான கதாபாத்திரங்கள் நடித்த கார்த்திக் அடுத்து இயக்குனர் சுந்தர்சி இயக்கத்தில் புது முயற்சியாக உள்ளத்தை அள்ளித்தா என்ற திரைப்படத்தில் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்தார் கதாநாயகனாக. இந்த காமெடி படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கவுண்டமணி அவருடன் சேர்ந்து அவர் செய்யும் காமெடிகள் தியேட்டரை அல்லோலப்பட வைத்தது. இதற்கு முன்பு வரை சீரியஸான கேரக்டர் நடித்த கார்த்திக் அவர்கள் காமெடியிலும் தன்னால் கலக்க முடியும் என்பதை இந்த படத்தின் மூலம் நிரூபித்தார்.
இந்த வெற்றியை தொடர்ந்து மீண்டும் சுந்தர் சி இயக்கத்தில் மேட்டுக்குடி என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. அதன் பிறகு கோகுலத்தில் சீதை என்ற திரைப்படம் நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு 1997ஆம் ஆண்டு KS Ravikumar இயக்கத்தில் பிஸ்தா என்ற படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றியை பெற்றது. 1998ஆம் ஆண்டு பிரபல இயக்குனர் விக்ரம் இயக்கத்தில் உன்னிடத்தில் என்ன கொடுத்தேன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த படம் கார்த்திக் அவர்களுக்கு 100வது படமாகும். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கிராமங்கள் தோறும் இந்த படத்தை கொண்டாடினார்கள். அந்த அளவிற்கு இந்த படத்தில் ஒரு அப்பாவி கூலி தொழிலாளியாக நடித்திருப்பார். இதில் அஜித் அவர்கள் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதே ஆண்டு ஹரிச்சந்திரா, பூவேலி போன்ற திரைப்படங்கள் நடித்து அந்த படமும் வெற்றி பெற்றது. அந்த ஆண்டு அவருக்கு சிறந்த நடிகருக்கான தமிழ் மாநில விருது கிடைத்தது. சின்னராஜா, நிலவே முகம் காட்டு, ஆனந்த பூங்காற்றே, சுயவரம் மற்றும் ரோஜாவனம் போன்ற பல படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டே இருந்தார். 1999ஆம் ஆண்டு மீண்டும் சுந்தர்சி இயக்கத்தில் உனக்காக எல்லாம் உனக்காக என்ற படத்தில் நடித்தார். மீண்டும் கவுண்டமணி, மீண்டும் ரம்பா என்று இந்த படத்தில் நடித்த பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இந்த படமும் நகைச்சுவையில் பெரிய கலக்கு கலக்கியது. இவ்வாறு அவர் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து 2000 ஆண்டு வரை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஹீரோவாக வலம் வந்தார். மணிரத்னம் இயக்கிய ராவணன், KV Anand இயக்கிய தனுஷுடன் அநேகன், சூர்யாவுடன் தானா சேர்ந்த கூட்டம், கௌதம் கார்த்திக்குடன் சந்திரமௌலி, கார்த்தியுடன் தேவ் போன்ற திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரமாக நடித்தார். 2006ஆம் ஆண்டு வரை சினிமாவில் பரபரப்பாக நடித்து கொண்டிருந்த கார்த்திக் அவர்கள் கவனம் அரசியல் பக்கம் திரும்பியது. 2006 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக கார்த்திக் அரசியலில் நுழைந்தார். அவர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கில் சேர்ந்தார். இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்பது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு தமிழகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அவர்களால் வழிநடத்தப்பட்டு தலைமையேற்கப்பட்ட கட்சியாகும். இந்த கட்சியின் தமிழ் மாநில செயலாளராக நியமிக்கப்பட்டார். 2006ஆம் ஆண்டு 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இந்த கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் தலைமை தாங்கினார். பின்னர் அவர் தனது சொந்த கட்சியான அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சி என்ற கட்சியை 2009 லோக்சபா தேர்தலுக்கு முன்பு தொடங்கினார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு 15,000 வாக்குகள் மட்டுமே பெற்றார். லோக்சபா தேர்தலுக்கு முன்பு திருநெல்வேலியில் டிசம்பர் 15, 2018 அன்று மனித உரிமைகள் காக்கும் கட்சி என்ற மற்றொரு கட்சியை தொடங்கினார். மேலும் அவர் அதிமுக கூட்டணிக்கு அப்போது ஆதரவை தெரிவித்தார்.
2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க கார்த்திக் முயற்சித்தார். ஆனால் அவருக்கு சீட்டு ஒதுக்கப்படாததால் அதிலிருந்து விலகினார். அதிமுக கூட்டணியில் இடம் கிடைக்காததால் 25 முதல் 40 இடங்களில் தனித்து போட்டியிடுவதாக கார்த்திக் அறிவித்தார். மதுரை விமான நிலையத்தை பசும்பொன் முத்துராமலிங்க Thevar விமான நிலையம் என்று பெயர் மாற்ற கோரி மதுரையில் கார்த்திக் உண்ணாவிரதம் இருந்தார். தென் தமிழகத்தில் கணிசமான Thevar வாக்குகளை கொண்ட அவரது கட்சி அதிமுக வாக்கு வங்கியில் விழும் என நம்பப்படுகிறது. அதாவது Thevar சமுதாயத்தில் அதிகமான ஆதரவு கார்த்திக் அவர்களுக்கு இருப்பதால் அவர் போட்டியிட்டால் அதிமுகவுக்கு விழுகும் முக்குலத்தோர் வாக்கு கார்த்திக் பக்கம் பிரிந்தால் அதிமுக தோற்கும் என்ற நிலை ஏற்பட்டது. 2006இல் அதிமுக முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அந்த தோல்விக்கு காரணம் கார்த்திக் சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் அந்த வாக்குகளை பிரித்து விட்டார் என்று கூறப்பட்டது. அதன் பிறகு அஇஅதிமுகவிலிருந்து பிரிந்து தனது கட்சி 19 தொகுதியில் சுயேட்சையாகவும் 213 தொகுதியில் திமுகவுக்கு ஆதரவாகவும் போட்டியிடுவதாக அறிவித்தார். சினிமாவில் புகழின் உச்சியில் கோலோச்சிய காலகட்டத்தில் பல விருதுகளை பெற்றார். 1988ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது அக்னி நட்சத்திரம் திரைப்படத்திற்கும், 89ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது வருஷம் 16 திரைப்படத்திற்கும், 1990ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது கிழக்கு வாசல் திரைப்படத்திற்கும், 1993ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது பொன்னுமணி திரைப்படத்திற்கும் கிடைத்தது. 1981ஆம் ஆண்டு சிறந்த ஹீரோ விருது Alaigal ovvathillai திரைப்படத்திற்கும், 1988ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசு அக்னி நட்சத்திரம் படத்திற்கும், 1990ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான தமிழ் மாநில திரைப்பட விருது கிழக்கு வாசல் திரைப்படத்திற்கும், 1998ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான சிறப்பு விருது பூவேலி மற்றும் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் போன்ற திரைப்படங்களுக்கும் வழங்கப்பட்டது. மேலும் கலைமாமணி விருதும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 1998ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருது தமிழ் படமான உன்னிடத்தில் என்ன கொடுத்தேன் என்ற திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு நந்தி சிறப்பு நடுவர் விருது அபிநந்தனா என்ற தெலுங்கு படத்தில் நடித்திற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. 1988ஆம் ஆண்டு நடிகை ராகினியை திருமணம் செய்து கொண்டார். சோலைக்குயில் திரைப்படத்தில் அவருடன் இணைந்து நடிக்கும்போது பழக்கம் ஏற்பட்டு அவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு Goutham Karthik மற்றும் கெயின் கார்த்திக் என்ற 2 மகன்கள் உள்ளனர். அதில் Goutham Karthik இன்று தமிழ் சினிமாவின் முக்கியமான கதாநாயகனாக இருக்கின்றார். பின்னர் ராகினியின் சகோதரி ரதியையும் 1992ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு திரன் கார்த்திக் என்ற மகன் உள்ளார். நடிகர் கார்த்திக் அவர்கள் நடித்த படங்களை காணலாம். 1981ஆம் ஆண்டு அலைகள் ஓய்வதில்லை, 1982ஆம் ஆண்டு சீதகோக சிலுகா என்ற தெலுங்கு படம், இளஞ்சோடிகள், நேரம் வந்தாச்சு, கேள்வியும் நானே பதிலும் நானே, தாய் மூகாம்பிகை, நினைவெல்லாம் நித்தியா, கண்ணே Radha, பக்கத்து வீட்டு ரோஜா, வாலிபமே வாவா, அதிசய பிறவிகள், ஆகாய கங்கை போன்ற திரைப்படங்களிலும், 1983ஆம் ஆண்டு மாறுபட்ட கோணங்கள், ஒரு கை பார்ப்போம், பகவதிபுரம் ரயில்வே கேட், ஆயிரம் நிலவே வா, அபூர்வ சகோதரிகள், தூரம் அதிகமில்லை, வீரபத்ருடு என்ற தெலுங்கு படம், அனுபந்தம் என்ற தெலுங்கு படம், ராஜதந்திரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு நினைவுகள், நந்தினி, நல்லவனுக்கு நல்லவன், பேய் வீடு, புயல் கடந்த பூமி, நல்லதம்பி, விஸ்வநாதன் வேலைவேணு போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டு இருந்தார். 1985ஆம் ஆண்டு புதிய சகாப்தம், அன்வேஷனா என்ற தெலுங்கு படம், அவள் சுமங்கலிதான், அர்த்தமுள்ள ஆசைகள், கெட்டி மேளம் போன்ற திரைப்படங்களிலும், 86ஆம் ஆண்டு தர்ம பத்தினி, புண்ணிய ஸ்திரீ என்ற தெலுங்கு படம், நட்பு, மௌன ராகம், ஊமை விழிகள், தொடரும் உறவு, ராஜ மரியாதை, வெளிச்சம், நல்ல பாம்பு போன்ற திரைப்படங்களிலும், 1987ஆம் ஆண்டு தூரத்து பச்சை, வீரன் வேலுத்தம்பி, வண்ணக் கனவுகள், பரிசம் போட்டாச்சு, எங்க விட்டு ராமாயணம், சின்ன மணிக்குயிலே போன்ற திரைப்படங்களிலும், 88ஆம் ஆண்டு சொல்ல துடிக்குது மனசு, உரிமை கீதம், அபிநந்தனா என்ற தெலுங்கு படம், கண் சிமிட்டும் நேரம் போன்ற திரைப்படங்களிலும், அக்னி நட்சத்திரம், என் ஜீவன் பாடுது, காளிச்சரண் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 89ஆம் ஆண்டு வருஷம் 16, சட்டத்தின் திறப்பு விழா, சோலைக்குயில், pandiya nattu thangam, ரெட்டை குழல் துப்பாக்கி, கோபாலராவ் கேரி அப்பாயி என்ற தெலுங்கு படம், திருப்புமுனை, இதய தாமரை, திரு கார்த்திக் போன்ற திரைப்படங்களிலும், 1990ஆம் ஆண்டு உன்னை சொல்லி குற்றமில்லை, கல்யாண ராசி, பெரிய வீட்டு பண்ணைக்காரன், கிழக்கு வாசல், எதிர்காற்று, எங்கள் சுவாமி ஐயப்பன் போன்ற திரைப்படங்களிலும், 91ஆம் ஆண்டு வணக்கம் வாத்தியாரே, இரும்பு பூக்கள், கோபுர வாசலிலே, விக்னேஸ்வர் போன்ற திரைப்படத்திலும், 1992ஆம் ஆண்டு அமரன், உன்னை நினைச்சேன் பாட்டு படித்தேன், நாடோடி தென்றல், நாடோடி பாட்டுக்காரன், இது நம்ம பூமி, சுயமரியாதை, தெய்வ வாக்கு போன்ற திரைப்படங்களிலும், 93ஆம் ஆண்டு சின்ன கண்ணம்மா, பொன்னுமணி, சின்ன ஜமீன், காத்திருக்க நேரமில்லை போன்ற திரைப்படங்களிலும், 94ஆம் ஆண்டு சீமான், இளைஞர் அணி, மகா ராயுடு என்ற தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களிலும், 95ஆம் ஆண்டு முத்துக்காளை, லக்கி மென், நந்தவனத்தேரு, மருமகன், சக்கரவர்த்தி, தொட்டா சினுங்கி போன்ற திரைப்படங்களிலும், 96ஆம் ஆண்டு கிழக்கு முகம், உள்ளத்தை அள்ளித்தா, கட்ட பஞ்சாயத்து, பூவரசன், மேட்டுக்குடி, கோகுலத்தில் சீதை போன்ற திரைப்படங்களிலும், 97ஆம் ஆண்டு சிஷ்யா, பிஸ்தா, உதவிக்கு வரலாமா, சுந்தரபாண்டியன், ஹரிச்சந்திரா போன்ற திரைப்படங்களிலும், 98ஆம் ஆண்டு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பூவேலி போன்ற திரைப்படங்களிலும், 99ஆம் ஆண்டு சின்ன ராஜா, நிலவே முகம் காட்டு, ஆனந்த பூங்காற்றே, சுயம்வரம், ரோஜாவனம், உனக்காக எல்லாம் உனக்காக போன்ற திரைப்படங்களிலும், 2000ஆம் ஆண்டு தை பிறந்தாச்சு, சந்தித்த வேளை, கண்ணன் வருவான், குபேரன், சீனு போன்ற திரைப்படங்களிலும், 2001ஆம் ஆண்டு உள்ளம் கொள்ளை போகுதே, அழகான நாட்கள் போன்ற திரைப்படத்திலும், 2002ஆம் ஆண்டு தேவன், விளையாட்டு போன்ற திரைப்படங்களிலும், 2003ஆம் ஆண்டு இந்த்ரு என்ற திரைப்படத்திலும், 2006ஆம் ஆண்டு குஸ்தி என்ற திரைப்படத்திலும், 2007ஆம் ஆண்டு கலக்கிற சந்துரு என்ற திரைப்படத்திலும், 2010ஆம் ஆண்டு மாஞ்சாவேலு, ராவணன் திரைப்படங்களிலும், 2011ஆம் ஆண்டு புலிவேஷம் திரைப்படத்திலும், 2013ஆம் ஆண்டு ஓம் என்ற திருடி திரைப்படத்திலும், 2015ஆம் ஆண்டு அநேகன் படத்திலும் நடித்தார். 2018ஆம் ஆண்டு தானா சேர்ந்த கூட்டம், திரு சந்திரமௌலி போன்ற திரைப்படங்களிலும், 2019ஆம் ஆண்டு தேவு என்ற திரைப்படத்திலும், 2023ஆம் ஆண்டு அந்தகன் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். நடிகர் கார்த்திக் அவர்கள் பல திரைப்பட பாடல்களும் பாடியுள்ளார். 1992ஆம் ஆண்டு அமரன் திரைப்படத்தில் வெத்தலை போட்ட சோக்குல, முஸ்தபா என 2 பாடல்களும், 1992ஆம் ஆண்டு சுயமரியாதை திரைப்படத்தில் வான்மேடு மேகம் என்ற பாடலும், 93ஆம் ஆண்டு சின்ன ஜமீன் திரைப்படத்தில் உணப்புத்தட்டு என ஆரம்பிக்கும் பாடலும், 1997ஆம் ஆண்டு சிஷ்யா திரைப்படத்தில் அப்போலோ அப்போலோ என்ற பாடலையும், அதே 97ஆம் ஆண்டு பிஸ்தா திரைப்படத்தில் கோழிக்கறி கொண்டு வரட்டா என்ற பாடலும், 1998ஆம் ஆண்டு பூவேலி திரைப்படத்தில் கதை சொல்ல போறேன் என ஆரம்பிக்கும் பாடலும், 1998ஆம் ஆண்டு ஹரிச்சந்திரா திரைப்படத்தில் ஹரிச்சந்திரன் வார அப்படிங்கிற பாடலும் பாடியுள்ளார். இவர் பாடலுக்கு இளையராஜா, ஆதித்தன், தேவா, எஸ்.ஏ. ராஜ்குமார், பரத்வாஜ், கோபால் ராவ், சிவாஜி ராஜா போன்ற இசையமைப்பாளர்கள் இசையமைத்துள்ளனர். சினிமாவில் நடிகர் கார்த்திக் இடத்தை இன்னொரு நடிகர் நிரப்புவது கடினம். ஏனென்றால் அவர் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் தொடர்ந்து நடிகராக நீடித்தவர்.
எல்லா கதைகளிலும் எல்லா கதாபாத்திரங்களிலும் நடிக்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். அதனால தான் அவரை நவரச நாயகன் என அழைத்தார்கள். திரையுலகம் இருக்கும் வரை நடிகர் கார்த்திக் என்ற நடிகரின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும். காதல், ஆக்ஷன், காமெடி என அனைத்து கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்த ஒரே நடிகர் நடிகர் கார்த்திக் அவர்கள். தமிழ் சினிமாவின் அழகான கதாநாயகன் என பேசப்பட்டவர். அவருக்கு பிறகு அவருடைய மகன் Goutham Karthik சினிமாவில் கார்த்திக் போலவே அழகும் திறமையும் உள்ள நடிகராக Goutham Karthik இருப்பதனால் தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. தற்போது அவரும் ஒரு மார்க்கெட் வேல்யூ கதாநாயகனாக சினிமாவில் உருவாக்கிவிட்டார். நடிகர் முத்துராமன் அவர்கள், நடிகர் கார்த்திக் அவர்கள், நடிகர் Goutham Karthik என்று மூன்றாவது தலைமுறையாக நடிகர் Goutham Karthik இன்று தமிழ் சினிமாவில் கோலோச்சி கொண்டிருக்கிறார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.